ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திடீரென இந்திய திரும்பிய கோலி டெஸ்ட் தொடரில் விளையாடுவாரா? ருத்ராஜ் ரூல்ட் அவுட் காரணம் என்ன? இந்திய அணி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தென்னாப்பிரிக்க செஞ்சுரி மைதானத்தில் அந்த அணியை எதிர்த்து இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டிகளில் விளையாட இருக்கிறது. இந்த முறை இந்திய அணியின் தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடராக எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. கடந்த முறைகளில் இந்திய அணி மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக விளையாடி வந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒருநாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி தோல்விக்கு பிறகு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் virat kohli, பும்ரா ஆகியோர் இந்த தொடருக்காகத்தான் திரும்ப இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் தென்னாப்பிரிக்க மண்ணில் இதுவரை இந்திய அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியதும் இல்லை. எனவே இப்படியான காரணங்களால் இந்திய அணியின் தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தில் டெஸ்ட் தொடருக்கு மட்டும் தனித்துவ முக்கியத்துவம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்திய அணியின் ரன் மிஷின் virat kohli திடீரென தனிப்பட்ட குடும்ப விவகாரத்தின் காரணமாக தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியா திரும்பிவிட்டார் என்று பிசிசிஐ கூறியிருக்கிறது. மேலும் அவர் தொடரில் விளையாடுவாரா என்கிற கேள்விக்கு பதிலளித்துள்ள பிசிசிஐ, செஞ்சுரியில் நடக்க இருக்கும் முதல் போட்டிக்கு முன்பாகவே virat kohli தென்னாப்பிரிக்கா திரும்பிவிடுவார், அவர் முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாடுவார் என்று கூறியுள்ளது. இந்திய அணியின் தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தில் மூன்று தொடருக்குமான இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள ருத்ராஜ் இரண்டாவது ஒருநாள் போட்டியின் போது விரலில் காயமடைந்தார். இதனால் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் அவர் விளையாடவில்லை. மேலும் அவர் இந்திய டெஸ்ட் தொடருக்காக அணியிலிருந்தும் வெளியேறியிருக்கிறார். தற்போது அவர் பிசிசிஐ மருத்துவ குழு கண்காணிப்பில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.